அன்பர்களே, நண்பர்களே, சென்னை கபாலீஸ்வரர் கோயில், அந்த கோவிலை சுற்றி நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னோம். அதில் ஒரு ஜீவசமாதியை போன பதிவில் பார்த்தோம். அப்பர் சுவாமி ஜீவசமாதி கோவில். அது எங்கே இருக்குன்னு சொன்னோம், மயிலாப்பூரில் ஒரு கரெக்டான லேண்ட்மார்க்கு திருவள்ளுவர் சிலை. இன்னும் சொல்லப்போனால் சமஸ்கிருத காலேஜ், சமஸ்கிருத காலேஜுக்கு எதிரிலேயே அமைஞ்சிருக்கிறது தான் அப்பர் சுவாமி ஜீவசமாதி கோவில். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது சித்திரக்குளம். அதாவது கபாலீஸ்வரர் கோவில் தெற்கு மாட வீதி இந்த வழியாக வந்தால் அது சித்திரக்குள தெரு. இது இந்த சித்திரக்குளத்துக்கு எதிரிலேயே அமைஞ்சிருக்கிறது தான் ஜீவசமாதி கோவில்கள். அதாவது ஒரே கோவில், அந்த ஜீவசமாதியில் குருவும் சிஷ்யனும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற ஒரு உன்னதமான கோவில் இது. குழந்தைவேல் சுவாமிகள் ஐயா, முத்தையா சுவாமிகள் ஐயா. குழந்தைவேல் சுவாமிகள் ஐயா குரு, முத்தையா சுவாமிகள் ஐயா அவருடைய சீடர். அதாவது குரு சிஷ்யன் இருவரும் ஒரே ஜீவசமாதியில் அமைந்துள்ள இடம். சித்தர் பெருமகனார் குழந்தைவேல் ஐயாவுடைய ஜீவசமாதி கோயில் இது. நேராக பார்த்தீங்கன்னா கருவறை, கருவறையில் சிவபெருமான், சிவபெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த பீடத்துக்கு கீழே ஐயா குழந்தைவேல் ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்குது. அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய நந்தியம் பகவான் அவருடைய பீடத்துக்கு கீழே குழந்தைவேல் ஐயாவுடைய சீடர் முத்தையா சுவாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. இது கணேசன் ஐயா, அவர் தான் இந்த பூஜை சாமான்கள்லாம் இங்கே விற்கப்படுது. அதை அந்த கடை மாதிரி அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த கோயிலையும் பராமரிச்சுட்டு வர்றாரு. இது 300 ஆண்டுகளாக ஒரு மடத்தின் கீழே பராமரிக்கப்பட்டு வருகின்ற ஒரு ஜீவசமாதி கோவில். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இடப்பக்கம் பாலமுருகன், வலப்பக்கம் கல்யாண சுந்தரனார். இந்த கல்யாண சுந்தரனார் சன்னிதானம் தான் இதுக்கு முன்னாடி மடாதிபதியாக இருந்தது. இப்போது சன்னதியை பார்க்குறீங்க, சிவபெருமான். சிவபெருமானுக்கு பின்னால் இரு குரு சிஷ்யன் இருவரும் சிலைகளாக குழந்தைவேல் ஐயாவும் முத்தையா சுவாமிகளும் சித்தர் இருவரும் சிலைகளாக இருக்கிறார்கள். நந்தியம் பகவான், நந்தியம் பகவானுக்கு கீழே அமைந்திருப்பது தான் முத்தையா ஐயாவுடைய ஜீவசமாதின்னு சொன்னோம். இது இப்பொழுது இருக்கக்கூடிய மடாதிபதிக்கு முன்னர் இருந்தவர் கல்யாண சுந்தரம் ஐயா. 23வது பட்டத்து குருமகா சன்னிதானம். அவருக்கு அருகே வள்ளி தெய்வானையோட முருகன் சன்னதி. அதை அடுத்து பாலாம்பிகா. பாலாம்பிகாவுக்கு ஒரு தனி சன்னதி இருப்பது மிக விசேஷம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சித்தர்களுக்கு சித்து வேலை கற்றுக் கொடுப்பதே அவள்தான். அடுத்து ஸ்ரீ பைரவர், எல்லாரையும் காக்கக்கூடியவர். ஒரு இந்த பிரகாரம் இவ்வளவுதான்.
அந்த நந்தியம் பகவானுக்கு நேர் எதிரே இருப்பவர் குரு, குருவுக்கு நேர் எதிரே இருப்பவர் சிஷ்யன். இந்த கல்யாண சுந்தரனார்னு சொன்னோம். கல்யாண சுந்தரனாருக்கு அடுத்து தற்பொழுது மடாதிபதியாக இருப்பவர் 24வது, அதாவது கல்யாண சுந்தரனார் ஐயாவுக்கு அடுத்து 24வது பட்டத்து குருமகா சன்னிதானம் சீர்வளர் சீர் ரத்ன வேலாயுத சிவபிரகாச பரமாச்சாரிய சுவாமிகள். ஐயா வந்து ரத்ன வேலாயுத சிவபிரகாச பரமாச்சாரிய சுவாமிகள் ஐயாவுடைய மேற்பார்வையில் தான் இந்த ஜீவசமாதி கோவில் பராமரிப்புகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஐயா தான் இப்போ மடாதிபதி. கோவில் பின்புறம் இது, அது வலது பக்கம் அலுவலகம். குருவும் சிஷ்யனும் ஒரு சேர ஒரே கோவிலில் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய அரிதான விஷயம் இந்த கோவில். ஆனால் என்னென்னா, கோவிலை பற்றின தல வரலாறு அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது சம்பந்தமாக கேட்டால் இங்கே இருக்கிறவருக்கு சரியாக தெரியல. ஆனால் அவர் ஒரே வார்த்தை தான் சொல்கிறாரு, 300 ஆண்டுகளாக இந்த ஜீவசமாதி கோவில் பராமரிக்கப்பட்டு வருது, 300 ஆண்டு கோவில் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் சொல்கிறாரு. வேற விஷயங்கள் எதுவும் அவர் மூலமாக தெரிஞ்சிக்க முடியல. வழக்கமாக சிவன் கோயில் இருக்கிற மாதிரி பின்னாடி வந்து பிரம்மா, லிங்கோத்பவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் சன்னதி அப்படிங்கிற அந்த அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. கோசாலை ரொம்ப பிரமாதமாக இருக்கு. துர்கை அம்மன், இந்த துர்கை அம்மனை வணங்கிட்டு வெளியில் வந்தோம்னா இன்னொரு பக்கம், அதாவது கோயிலினுடைய பின்புறம் வழியாக இப்போ வெளியில் வந்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வீடு மாதிரி அமைந்த ஒரு அழகான அமைதியான உண்மையிலேயே நாம் வேண்டுவதை தரக்கூடிய ஜீவசமாதி கோவில் இது. அன்பர்களே, நாம் கோயிலுக்கு போகிறோம், தெய்வங்களை வேண்டுறோம், பரிகாரங்கள் செய்கிறோம். உடனடி தீர்வு வேணும் அப்படின்னா ஜீவசமாதி அடைந்த சித்தர்களுடைய கோவில்களுக்கு போங்க. அங்கே அவர்களுடைய சக்தி இன்னும் உயிர் போட சுற்றிக்கிட்டு இருக்கும், அந்த வைப்ரேஷன் இருக்கும். அங்கே போய் வேண்டுங்க, அங்கே தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும், நீங்கள் கேட்குறது கிடைக்கும். அடுத்து ஒரு ஜீவசமாதி கோயிலோட பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.